சுழற்சி. இந்த பூமியில் நிறைய சுழற்சி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உயிர் சுழற்சி. உயிர் என்பது ஒரு மனித உடலோடு ஒட்டி இருக்கக்கூடிய அல்லது எந்த விலங்கினங்களோடும் பறவைகளோடும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த உடலும் உயிரும் எப்படி உருவாகின்றன? இந்த உடல் உருவாகும் போது உயிரற்ற பொருட்களான சில தனிமங்கள் ஒன்று சேர்ந்து, பல தனிமங்கள், குறிப்பாக கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், கந்தகம், கால்சியம், பொட்டாசியம், இப்படி நிறைய தனிமங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட கலவையில் ஒன்று சேரும் பொழுது உயிரோடு ஒரு உடல் உண்டாகின்றது. இதுவே இந்த உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டால் மீண்டும் அடக்கம் செய்யப்படுகின்றோம். அந்த தனிமங்கள் அனைத்தும் உயிரற்ற பொருட்களாக மீண்டும் பூமிக்குள் செல்கிறது. அதே போலதான் புவியும் ஒரு சுழற்சியை மேற்கொள்கின்றது. பகல் இரவாகிறது, இரவு பகலாகின்றது. அதே போல பூமியில் இருக்கக்கூடிய பல்வேறு முறைகள் முறைமைகள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. இந்த நாட்கள் வரை தென்மேற்கு பருவக்காற்றை இந்தியாவில் நாம் அனுபவித்தோம். இனி அக்டோபர் மாதத்திலிருந்து வடகிழக்கு பருவக்காற்றை நாம் அனுபவிக்கிறோம். இப்படி சென்ற காற்று திரும்பி வருவதுதான் வடகிழக்கு பருவக்காற்று. இது பூமியின் சுழற்சி. வேதி சுழற்சி. ஒரு பொருளை ஒரு பொருளாக வைத்திருக்கும் வரை அது அப்படியே இருக்கும். அதை எரிக்கும் பொழுதோ அல்லது அடிக்கும் பொழுதோ தட்டும் பொழுதோ அது வேறு பொருளாக மாறி போய்விடுகின்றது. இதே போன்றுதான் ஆன்மாவும். ஆன்மா என்பது நாம் உயிரோடு இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடியது. அது கடவுளிடமிருந்து வருகின்றது. அதே போன்று நாம் மரிக்கும் பொழுது அது யாரிடம் தான் செல்ல வேண்டும்? கடவுளிடம் தான் செல்ல வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆனால் அவரது விருப்பத்திற்கு மாறாக இந்த உலகத்தில் நாம் நடந்திருந்தோம் என்றால் அந்த ஆன்மா கடவுளின் பாதத்தை சேராது, மாறாக அது நரகத்திற்குத்தான் சென்று சேரும் என்பதை நாம் விசுவாசபூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆக மனிதனின் வாழ்க்கையில் நிறைய சுழற்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் சபை உரையாளர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். அதில் மிக முக்கியமான சுழற்சி, கடவுளிடமிருந்து வந்த நமது ஆன்மா கடவுளிடமே திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நாம் கட்டுப்பாட்டா கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கையை வாழ்வதைத்தான் குறிப்பிட்டு சொல்கிறது. கட்டுப்பாடாக வாழ்வோம், ஆன்மா கடவுளிடமே திரும்பிச் செல்லட்டும்.